சிவகாசியில் தீபாவளி பட்டாசு வாங்குபவர்களுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக விதைப்பந்து வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகை நெருங்கும் நிலையில் குட்டி ஜப்பான் என அழைக்கப்படும் சிவகாசியில் பட்டாசு விற்பனை சூடு பிடித்துள்ளது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வாடிக்கையாளர்கள் சிவகாசியில் உள்ள கடைகளில் நேரடியாக வந்து தங்களுக்கு பிடித்த வகையிலான பட்டாசுகளை வாங்கிச் செல்கின்றனர். இந்நிலையில் பட்டாசு வாடிக்கையாளர்களிடையே சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் அவசியத்தையும் மரம் வளர்ப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக பட்டாசு விற்பனையாளர்கள் பட்டாசு வாங்கும் அனைவருக்கும் அவர்களது பட்டாசு பார்சலில் விதை பந்துகளை இலவசமாக வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். பட்டாசு வெடிக்கும் போது விதைப்பந்துகளை தூவி தாங்கள் வசிக்கும் பகுதியை பசுமை நிறைந்த பகுதியாக மாற்றி சுற்றுச்சூழலை பாதுகாக்க பட்டாசு விற்பனையாளர்கள் எடுத்துள்ள இந்த முயற்சிக்கு வாடிக்கையாளர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது.
எங்கள் பட்டாசு கடையில் விற்பனை நல்லா மும்முரமாக போயிட்டு இருக்குது. இந்த விற்பனையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, எங்ககிட்ட எவ்வளோக்கு பட்டாசு வாங்கினாலும் அவங்கக்கிட்ட வந்து இந்த விதைப்பந்துன்றவனை நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பாக்ஸ் திறந்தீங்கன்னா உள்ள 3 விதைப்பந்து இருக்கும். இது மழை காலங்கள் நம்ம இப்போ ஆரம்பிச்சிருச்சு. தீபாவளி எல்லாம் பட்டாசு நம்ம போடுறோம், செய்கிறோம். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் மாசுபடாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த மக்கள்கிட்ட வந்து மரம் வளர்க்கணுன்ற எண்ணத்தை நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்தணுன்றதுக்காகவும் கொடுத்துருக்கோம். ஸோ குழந்தைங்க வந்து தீபாவளி முடிச்சு வெடி வெடிச்ச என்ன ஆர்வத்தில் இருக்காங்களோ அது முடிஞ்ச உடனே இந்த விதைப்பந்தை வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க சுற்றுப்புறங்களில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அவங்க அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க நல்லபடியாக முளைச்சி வந்துடும். இதெல்லாமே நம்ம சுற்றுச்சூழலை நல்லா பசுமையாக ஆக்குறதுக்காகவும் கவர்மெண்ட் அதை சொல்லிட்டு இருக்குது, பசுமை மரங்களை நம்ம நிறைய வளர்க்கணும்னு சொல்லி. ஸோ அதுக்காக நம்ம இதை வந்து அறிமுகப்படுத்திருக்கிறோம். ஸோ எல்லா பட்டாசு பாக்ஸ்லையும் ஒரு ஒரு ஆர்டர்லையும் நாங்கள் ஒரு ஒரு மக்களுக்கு வந்து கொடுத்துட்றோம் ஒரு பாக்ஸ்.